பொங்கல் படத்துக்கு இப்படி ஒரு நிலைமையா? தியேட்டரே ஆஃபர் போடுற அளவுக்கு பராசக்தி இறங்கிடுச்சா? எஸ்கே ரசிகர்கள் இதை எதிர்பார்க்கலையே. படம் பிளாப்பா இல்ல பிளான் பண்ணி பண்றாங்களா? தியேட்டர் ஷாக், காலி சீட்ஸ், ஆஃபர் மழை, எதிர்பார்ப்பு உடைச்சது. பொங்கல் சர்ச்சை, பாக்ஸ் ஆபீஸ் அலர்ட், முழு உண்மை, ரசிகர்கள் கருத்து, theatre report, box office update, viral talk. Tamil, Telugu ஆகிய இரு மொழிகளில் வெளியான பராசக்தி திரைப்படம் உலகளவில் இருபத்தேழு கோடிக்கும் வசூலித்து இருப்பதாக தயாரிப்பு நிறுவனம் அறிவித்து இருக்கும் நிலையில் ஏஜிஎஸ் சினிமா கடலூர் மக்களுக்கு புதிய ஆபரை கொடுத்துள்ளது. முற்றுப்புள்ளி. அதாவது ரூ ஐம்பது ரூபாய் ஸ்நாக்ஸ் ஆபரை கொடுத்துள்ளது. முற்றுப்புள்ளி. அதேபோல தஞ்சாவூரில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஹெல்மெட் அணிந்து வந்த பலருக்கு காவல்துறையினர் பராசக்தி படத்திற்கான இலவச சினிமா டிக்கெட்டுகளையும் பரிசாக வழங்கினர். இந்த செய்தி இணையத்தில் திரண்டாக நிலையில் இணைவாசிகள் பராசக்தி தியேட்டரில் காத்து வாங்குதா, இத்தனை ஆஃபரை எதற்கு என கேள்வி எழுப்பி வருகின்றனர்.